இஸ்லாமிய பொருளாதாரத்தை பற்றி நம்ம அதனுடைய அடிப்படைகளை சொன்னோம். அது இன்னைக்கு இன்னைக்கு வந்து அப்படி இல்லைன்னு சொன்னாலும், அதாவது வந்து இஸ்லாமிய ஆட்சி முறையாக இஸ்லாமிய பொருளாதாரத்தை தத்பீக் செய்யலைன்னு சொன்னாலும், ஆரம்ப காலத்தில் இஸ்லாமிய பொருளியல் சட்டத்தை ஹலீஃபாக்களுடைய ஹிலாஃபத்துடைய ஆட்சி காலம் நடந்துச்சு. ஹிலாஃபத்து குலஃபாய் ராஷிதீன்களுடைய காலம், அதே மாதிரி ஹிலாஃபத்தே பனி உமையா, ஹிலாஃபத்தே அப்பாசியா, அடுத்தடுத்து வந்த ஆட்சியாளர்கள். ஸ்பெயினில் எட்நூறு ஆண்டு காலம் முஸ்லீம்கள் ஆட்சி செஞ்சாங்க. துருக்கியர் உஸ்மானிய ஹிலாஃபத் இருந்துச்சு. இப்படி பல ஹிலாஃபத்துகளின் மூலமாக இந்த ஷரியத்தினுடைய பொருளாதார சட்டம் தத்பீக் செய்யப்பட்டுச்சு, அது அமுல்படுத்தப்பட்டுச்சு. அது ஒரு பெரிய வெற்றியையும் கண்டுச்சு. எப்படி சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு நேரத்தில் பக்தாது, பக்தாதுங்கிறது அப்பாசியாக்களுடைய ஹிலாஃபத்துடைய ஆட்சியினுடைய தலைநகராக இருந்துச்சு. பகதாது தான் தலைநகராக இருந்துச்சு ஒட்டுமொத்த இஸ்லாமிய உலகத்துக்கும். இன்றைக்கி எப்படி அமெரிக்கா இருக்குதோ, வாஷிங்டன் நியூயார்க் நகரத்தை போன்று பக்தாதினுடைய செயல்பாடு இருந்துச்சு. அன்னைக்கு பக்தாதுடைய சந்தை தான் உலக சந்தையாக இருந்துச்சு. இன்னைக்கு அமெரிக்கா அந்த இடத்துல இருக்குதுன்னு சொன்னால், அன்றைய சமயத்தில் பக்தாதுடைய சந்தை உலக சந்தையாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு உற்பத்தி பொருளுக்கும் விலை நிர்ணயம்ங்கிறது தீனார் திருகத்தில் தான் உற்பத்தி விலை நிர்ணயம் செய்யப்பட்டுச்சு. தீனார் திருகத்தில் விலை நிர்ணயம் செய்யப்பட்டுச்சு. இன்றைக்கி வேர்ல்டு மார்க்கெட் அமெரிக்காவுக்கு மாறி இருக்குது. அதே மாதிரி நாணயங்கள் அப்படின்னு சொன்னால் டாலர், அமெரிக்க டாலர், அடுத்து யூரோ, இது போன்ற நாணயங்கள் இன்னைக்கு கோல வச்சதுன்னு சொன்னால், ஆரம்ப காலத்தில் இஸ்லாமிய ஆட்சி கோலச்சு கொண்டிருந்த பொழுது, கிலாஃபத்துடைய காலம் இருந்த பொழுது தீனார் திருகத்துக்கு ஒரு பெரிய இடம் இருந்துச்சு உலக அளவில். அது மட்டுமல்ல, ஸ்பெயினில் வந்து எட்நூறு ஆண்டு காலம் இஸ்லாமிய ஆட்சி நடந்துச்சு. இந்த இஸ்லாமிய ஆட்சியாளர்கள் முறைப்படியாக இஸ்லாமிய ஆட்சி செஞ்சாங்களா இல்லையா அப்படிங்கிறது ஒரு புறம் இருந்தாலும் கூட, வட்டி ஹராம் அப்படிங்கிறதுல முத்தஃபிக்கா இருந்தாங்க. இஸ்லாமிய ஆட்சி காலத்தில் வட்டி ஹலால் அப்படிங்கிற ஃபத்வா வரல, வட்டி ஹராம் என்றும் வட்டி தடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற நடைமுறை இருந்துச்சு. அந்த வகையிலே பொருளாதாரத்தில் நல்ல முன்னேறித்தான் இருந்தாங்க. வட்டி இல்லாத ஒரு பொருளாதாரம் நல்ல செழிப்பாகத்தான் இருந்துச்சு. ஹாரூன் ரஷீதுடைய ஆட்சி காலம் நமக்கு தெரியும். அவர் தன்னுடைய வீட்டு மேல் மாடியில் படுத்திருப்பார். மேகங்கள் அங்கே போய்கொண்டிருக்கும். அதை பார்த்து சொல்வார், மேகத்தை பார்த்து சொல்வார், நீ எங்கே வேணாலும் போய்க்க, ஆனால் மழை பொழிந்தால் அதனுடைய மகசூலின் மூலமாக என்னுடைய அரசாங்கத்துக்கு வரி வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்க காலத்திலையும் விவசாயம் செழிப்பாக இருந்துச்சு. அதன் மூலமாக அரசாங்கத்துக்கு ஏராளமான ஏகப்பட்ட வருமானம் இருந்துச்சு. அப்படிப்பட்ட நிலையினா கிலாஃபத்துடைய நிலையில இருந்துச்சு. பொருளாதாரத்தில் எந்த குறைவும் இல்லை, உலக அளவில் முன்னேறி இருந்தாங்க. அதனால தான் ஸ்பெயின்கிட்ட வந்து பல நாடுகள் உதவி தேடிச்சு. ஸ்பெயினில் இஸ்லாமிய ஆட்சி இருக்கும் பொழுது ரோம் வந்து இஸ்லா ஸ்பெயின்கிட்ட உதவி கேட்டுச்சு. அது இராணுவ ரீதியான உதவி, பொருளாதார உதவி, இதையெல்லாம் செஞ்சு கொடுத்துச்சு. அந்த அளவுக்கு வலிமையாகத்தான் இருந்தாங்க. சொல்லப்போனால் பதினாறாம் நூற்றாண்டு வரையிலும் பேங்க் நடைமுறை கிடையாது. கிபி பதினாறாம் நூற்றாண்டு வரையிலும் இன்னைக்கு எப்படி இருக்குதோ அது மாதிரியான பேங்க் நடைமுறை கிடையாது. அதுக்கு முன்னாடி இருந்த இஸ்லாமிய ஆட்சி காலத்தில் பொருளாதாரம் செழிப்பாக இருந்துச்சுங்கிறதுக்கு இன்னொரு உதாரணம், உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க ஆட்சிக்கு வந்தாங்க. உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லா வெறும் ரெண்டு மாதம் ரெண்டு வருடம் மட்டும்தான் ஆட்சி செஞ்சாங்க. கிலாஃபத்தை பனு உமையாவுடைய ஆட்சி காலத்தில் வெறும் இரண்டு வருடம் தான் ஆட்சி செஞ்சாங்க. அவங்க வந்து பார்த்தாங்க, பள்ளிவாசல்களில் விளக்குகள் போட்டிருப்பாங்க. அந்த காலத்தில் டூம் லைட்டு மாதிரி சங்கிலியில் தொங்க விட்டுருப்பாங்க. அந்த சங்கிலி தங்கச் சங்கிலியாக இருந்துச்சு. விளக் விளக்கு தொங்க விடப்பட்டு கொண்டிருந்த சங்கிலி வந்து தங்கச் சங்கிலியாக இருந்துச்சு. அப்போ உமர் பின் அப்துல் அசீஸ் யோசிச்சாங்க, பள்ளிவாசல்ல இப்படி கொண்டு போய் பொருளாதாரத்தை முடக்க வேண்டிய தேவை என்ன இருக்குது, தங்கச்சங்கிலியை கொண்டு போய் எதுக்கு வைக்கணும்னு எடுக்க நினைச்சாங்க. அப்போ அந்த பள்ளிவாசலை அதாவது சுற்றி பார்ப்பதற்காக சில பேர் வந்தாங்க, முஸ்லீம் அல்லாதவங்க. அது அவ இன்னும் சொல்லப்போனால் எதிரி நாட்டினுடைய தூதுவர்களாக வந்தாங்க. அவங்க பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டாங்க, இவங்களுக்கு இன்னும் காலம் இருக்குது, இவங்களை நாங்கள் தோற்கடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு போனாங்க. இதை கேள்விப்பட்ட உமர் பின் அப்துல் அசீஸ் அந்த தங்கச்சங்கிலியை அப்படியே விட்டு வச்சாங்க, எடுக்கல. இந்த தங்கச்சங்கிலி தேவையில்லை தான், ஆனால் இதுவே எதிரிகளுக்கு பயமுறுத்தாட்டக்கூடியதாக இருந்துச்சுன்னா அது இருக்கட்டும்னு விட்டாங்க. அதனால பொருளாதார ரீதியாக நல்ல வலுவாக இருந்தாங்க. இன்னும் சொல்லப்போனால் துருக்கியர்களுடைய கிலாஃபத்தி உஸ்மானியாவில் மஜல்லத்துல் அஹ்காமில் அதுலியா அப்படிங்கிற ஒரு சட்ட நூல் தொகுக்கப்பட்டுச்சு. மஜல்லத்துல் அஹ்காமில் அதுலியா, அதில் வியாபாரம் சம்பந்தப்பட்ட சட்டங்கள் தான் பெரும்பாலும். அதுபோக நிக்காகனுடைய சட்டங்கள் என்ற வியாபாரம் தொடர்பான சட்டங்கள் நீதிமன்றத்தில் வந்து தெளிவான முறையில் தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக வேண்டிய மஜல்லத்துல் அஹ்காமில் அதுலியா அப்படிங்கிற ஒரு நூல் கோர்வை செய்யப்பட்டுச்சு. அதுக்கு உஸ்மானிய அரசாங்கம் ஒரு குழுவை அமைச்சிச்சு. அந்த குழு என்ன செஞ்சாங்க, ஏறத்தாழ ஏழு வருடங்கள் முயற்சி செஞ்சாங்க. ஏழு வருடங்கள் முயற்சி செஞ்சு ஹிஜ்ரி ஆயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஐந்து ஹிஜ்ரி ஆயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டில் அந்த மஜல் மஜல்லத்துல் அஹ்காமில் அத்லியா அப்படிங்கிற கிதாபு தயாராகி வந்திருக்குது. இன்னைக்கு வரையிலும் நமக்கு பிரிண்டில் இருக்குது. அது ஃபத்வாவுக்கு ஃபத்வாவுக்கு அந்த கிதாபின் பக்கம் நம்ம தேவையாகிறோம்.
அப்படி ஒரு கிதாப் கோர்வை செய்யப்பட்டுச்சு ஒரு குழுவின் மூலமாக. அந்த குழுவில் இடம்பெற்ற நபர்களில் ஒருவர் நம்ம ஹனஃபி ஃபிக்ஹினுடைய ரத்துல் முஹ்தார் உடைய முசன்னிஃப் அல்லாமா ஷாமி ரஹிமஹுல்லா, இப்னு ஆபிதீன் ஷாமி ரஹிமஹுல்லாவும் அந்த குழுவில் இருந்தாங்க. வியாபாரம் தொடர்பான சட்டங்களை எல்லாம் தொகு தொகுத்தாங்க. அதில் நிக்காஹு தம சம்பந்தப்பட்ட சட்டங்கள். அப்படி பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சி கண்டுச்சு. ஆனால் இன்னைக்கு எப்போ துருக்கிய கிலாஃபத் விழுந்துடுச்சோ அதுக்கு பிறகு தேசியம் அரபி அப்படிங்கிற ஒரு பிடிப்பு வந்து போச்சு. அரேபியர்களுக்கு நாங்கள் தான் அரபி அப்படிங்கிற பிடிப்பு வந்த பிறகு ஒற்றுமை இல்லாதன் காரணமாக இன்னைக்கு பொருளாதாரம் எல்லாமே அவங்கள்ட்ட இருந்தும் கூட அதை என்ன செய்ய முடியலை, உலக பொருளாதாரத்திற்கு போட்டி போட்டு இஸ்லாமிய பொருளாதாரத்தை நிலைநாட்டி காட்டுறதுக்குண்டான நிலைப்பாடு ரொம்ப கம்மியாகத்தான் இருக்குது. இல்லைன்னு சொன்னால் எல்லோரும் ஒன்று சேர்ந்து செஞ்சாங்கன்னு சொன்னால் இஸ்லாமிய பொருளாதாரம் எவ்வளவு வலிமை வாய்ந்தது. இன்றைக்கும் கூட பல இடங்களில் வட்டி இல்லா, அதாவது வட்டியில்லா வங்கி ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. அதெல்லாம் நல்ல விதத்தில் நடந்து கொண்டு இருக்குது. அது சம்மந்தமாக இன்ஷா அல்லாஹ் பின்னாடி பேசுவோம். வட்டியில்லா வங்கிகள் மூலமாக அதற்கான சேவைகள், அதனுடைய முன்னேற்றம், அதன் மூலமாக பொருளாதார வளர்ச்சி நடந்து கொண்டு தான் இருக்குது. அதனால் இஸ்லாமிய பொருளாதார சட்டங்கள் ரொம்ப தெளிவாக இருக்குது. அதன் மூலமாக உலகத்திற்கு ஒரு பெரிய லாபத்தையும் பொருளாதார வளர்ச்சியையும் கண்டிப்பாக கொடுக்க முடியும்.